ஹெட்டில் இருக்கக்கூடிய பிரைன் எடுக்கிறது அப்படிங்கிறது it's two tough. இது எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஆனா நம்ம எல்லாம் என்ன நினைப்போம்னா, ரெண்டு அடி அடிச்சோம் நமக்கு கௌதம் பின்னாடி பொட்டணி மேல அடிச்சோம்னா டாப் ஓப்பன் ஆகி ஈஸியா மூளை எடுத்து வெளியே ஒரு டேபிள் எங்கேயோ வச்சிடலாம் நினைச்சோம்னா வச்சிடலாம் தான், அது உண்மைதான். ஆனால் அங்கதான் ஒரு ட்விஸ்டே வந்து இருந்துச்சு. என்னன்னா அது ஒரு மிஸ்ட்ரியாவும் மாறுச்சு அந்த காலத்துல. இப்போ வரைக்கும் ஒரு பெரிய ஒரு மிஸ்ட்ரியா தான் வந்து இருந்திருக்கும். ஒரே ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக்னால தான் அது இன்னைக்கு நமக்கு என்ன, அதை அவங்க எப்படி அந்த மூளையை வந்து உடைக்காம எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கும். உடைக்காம மீன்ஸ் மண்டோட்டை உடைக்காம. நீங்க எந்த ஒரு மம்மியோட பாடி, டெட் பாடி நீங்க எடுத்து பார்த்தாலும் இந்த ஹெட் பிளேஸ்ல, இந்த ஹெட் சர்க்கிள்ல ஒரு சின்ன ஒரு கிராக் கூட இருக்காது. அப்படிதான் அவங்க வந்து மூளையை வந்து வெளியே எடுத்திருப்பாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு பழுத்த ஒரு கம்பி எடுத்து அதை பழுக்க காய வச்சு அதை நல்லா ஹீட்டரை வச்சு ஒரு கொக்கி மாதிரி வந்திருக்கும். அதை எதுக்குள்ள விட்டு எப்படி எடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு டவுட் வந்திருக்கும். It's true. நானும் இந்த ஒரு எக்ஸைட்டோட தான் நான் வந்து அதை வந்து அந்த ஆர்டிக்கல் வந்து